ஏன்னா பணப்பட்டுவாடெல்லாம் கரெக்டாக நடக்குதா? அப்புறம் அங்கே வரல இங்கே வரலன்னு பஞ்சாயத்து பண்ணக்கூடாது.
அதெல்லாம் கன்னாக போயிட்டுருக்கு.
சரி, என்ன சாப்பிட்றீங்க? டீ, காஃபி இல்லை வேறு ஏதாவது சொல்லவா?
எனக்கு ஸ்ட்ராங்காக ஒரு ஃபில்டர் காஃபி வேணும்.
பா கேட்டுச்சா? சாருக்கு ஸ்ட்ராங்காக ஃபில்டர் காஃபி, ஐயாவுக்கு வழக்கம் போல் மசாலா டீ.
வழக்கம் போலனா ஓசி இல்லையா?
யோ, சுகர் இல்லாமல் போடியான்னு சொன்னேன். இந்த சீனாக்காரன் நம்ம ஏரியாக்குள்ளார வந்து ஆக்கிரமிச்சுட்டு அது அவன் ஊரு தான் அப்படின்னு சொல்கிறான். நம்ம என்ன மேட்ரு இது?
அதுவா, இந்த அரசியலுக்காக பாஜக காரங்க கட்சித்தீவை கையில் எடுத்தாங்க. இப்போது சீனாக்காரன் அருணாச்சல பிரதேஷில் ஒரு நகரத்தோட பேரையே மாற்றி என்னோடதுன்றான். இப்போ இவங்க முழிக்கிறாங்க.
அடப்பாவிகளா!
அது சரி, உங்க கட்சிக்காரங்க தானே கச்சத்தீவை இலங்கைக்கு தார வார்த்தது. ஏங்க, உங்க வீட்டு பேரை மாத்தி வச்சுட்டு என்னதுன்னு சொந்தம் கொண்டான்னா ஒத்துப்பீங்களா? அது மாதிரி பேசுறான் சைனாக்காரன். ஏன்டா கச்சத்தீவை கொடுத்தீங்கன்னு கேட்டா சைனாக்காரன் பேரு வச்சுட்டான், சைனாக்காரன் ஆக்கிரமிச்சுட்டான்னு பினாத்திக்கிட்டு திரியுறீங்க.
யோ, இப்போ எதுக்கு தேவையில்லாமல் அந்த மேட்டரை நீ இழுக்கிற? நீ ஒழுங்கா டீயை போடு.
போடுவோம் போடுவோம். இங்க இருக்கிற இஸ்ரோ ராக்கெட்டுக்கே சீன ஸ்டிக்கர் ஓட்டின குரூப் தானே நீங்க? சார், இது இன்னைக்கு நேத்து நடக்கிற பிரச்சனை இல்ல. உங்க தலைவர் தார வார்த்தாரு அன்னையிலேருந்து நடக்கிற பிரச்சனை. மோடி வந்ததுக்கு அப்புறம் தான் சைனாக்காரங்க அடங்கி இருக்காங்க.
இவர் சங்கிய
ஆமாம் ஆமாம், சங்கி பையன் தான் அவன்.
நான் சங்கியாவே இருந்துட்டு போறேன், இதை புடிங்க.
என்னாச்சு, ஜீனி போடலையா?
வெந்நீரை கொடுத்துட்டு காஃபின்றாரு.
யோ லொல்ல, சார் யாருன்னு தெரியுமா?
அவரு யாரா வேணா இருந்துட்டு போட்டோம், இதுக்கு நான் காப்பின்னு பேர் வச்சிருக்கேன். ரெண்டு பேரும் இந்த காப்பின்னு நினைச்சு குடிச்சிட்டு இடத்த காலி பண்ணுங்கயா.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?